பீச் சைடில் கிடைக்கிற ஃபிஷ் ஃப்ரை எப்படி வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் ஃப்ரெஷ் கேஷ்லேருந்து வாங்கியிருக்கேங்க. இவங்க ராமேஸ்வரத்துலேருந்து டெலிவரி பண்ணுறாங்க. உங்களோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒன் டே டெலிவரி பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கல் உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா ரெடி பண்ணிட்டு நல்லா ஊற வைக்கணும் ஃபிஷ்ஷோட. அப்போ தான் ஃபுல்லாக இறங்கும். இப்போ லெமன் ஆட் பண்ணியாச்சு. அரை லெமன் இருந்தால் போதும். லைட்டாக தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக் பேஸ்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இதே மெத்தடில் நீங்கள் வெஜ்ஜு கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாஷ் பண்ண ஃபிஷ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிட்டே வாங்க. இந்த தவா ஃப்ரை மாதிரி நீங்கள் ப்ரானில் கூட பண்ணி பார்க்கலாம். பீச் சைடில் கிடைக்கிற ஃபிஷ் ஃப்ரைக்கு பார்த்தீங்கன்னா மசாலா தாங்க ஹைலைட்டு. அந்த மசாலா எப்படி பண்ணலான்னு நெக்ஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இருக்கணும் மசாலா. இந்த ஊற வச்சிங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வைங்க. அப்போ தான் ஃபுல்லாக இறங்கும். நான் வஞ்சர மீன் வாங்கியிருக்கேன். முள் கம்மியாக இருக்கும். அரை கிலோக்கு ஏற்ற மாதிரி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஊறட்டும். நெக்ஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணலாம். எண்ணெய் எடுத்துக்கோங்க. பேனில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், தனியா 2 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், அரிசி இல்லைன்னா வேர்க்கடலை 2 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், 3 மிளகா. இது மட்டும் இருந்தால் போதுங்க. எல்லாமே எடுத்துக்கலாம். எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். இது எல்லாமே ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைக்க போகிறோம். நல்லா கொர கொரன்னு அரைங்க. அப்போ தான் மசாலா நல்லாயிருக்கும். சீக்கிரமாக ரெடி ஆயிருங்க. அது திருப்பி போட்டுகிட்டே இருக்கலாம். ஒரு 5 மினிட்ஸில் வந்துடும். இப்போ அரைச்சாச்சு, ஆற வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியது தான். இப்போ அரைக்க வேண்டியது தான். இப்போ அரைச்சாச்சு. இப்போ தட்டில் தடவிக்கோங்க. இந்த மாதிரி கீழே போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஐட்டமுக்காக பண்ணிக்கலாம்.
இப்போ பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் தவா எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபிஷ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வைங்க. லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி போடலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி மற்ற ஃபிஷ்க்கும் பண்ணுங்கள். ஒரு சுவையான beach side fish fry ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.